திடீர்னு என்னன்னே தெரில, அவங்க அப்பாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையாச்சு, கடகடன்னு சரிஞ்சிட்டாங்க சார். ஏதோ சொல்லி வச்ச மாதிரி, ஏதோ யாரோ மருந்து மாயம் வச்சிட்ட மாதிரி தெரியுது சார். உங்களுடைய குடும்ப தலைமுறைகளுடைய ஜாதகங்களை, வரலாறுகளை எடுத்து படியுங்கள். உங்களுடைய குடும்ப கிராஃப் மாதிரி பட்டு பட்டுன்னு ஏறி ஏறி இறங்கியிருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஒரு மனிதனுடைய உறவுகளை உயிர் அளவுக்கு பிச்சு எடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு மனிதனுடைய மரபு, பூர்வீகம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜெனட்டிக் டிசார்டர், இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே சொல்றது வந்து புதனும் சனியும் தான். Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாம் தொடர்ச்சியாக சின்ன சின்ன வீடியோக்களாக நிறைய தகவல்கள் பார்த்துட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, நல்லா இருந்தாங்க சார், ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க, திடீர்னு என்னன்னே தெரில, அவங்க அப்பாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையாச்சு, கடகடன்னு சரிஞ்சிட்டாங்க சார். ஏதோ சொல்லி வச்ச மாதிரி, ஏதோ யாரோ மருந்து மாயம் வச்சிட்ட மாதிரி தெரியுது சார். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நல்லா போய்கிட்டு இருக்க வாழ்க்கை படக்குன்னு சரிஞ்சு போகுதுன்னா நம்மளுக்கு அந்த ஒரு பயம் வந்துடுது. என்ன பயம் வந்துடுதுன்னா, நம்மளையும் தாண்டி ஒரு சக்தி அப்படிங்கிற ஒரு பயம். அது நல்ல சக்தியாக இருக்கலாம். ஒருவேளை நம்ம அதை ஜோசிக்காரனை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா என்ன செய்வாங்க, முன் ஜென்மத்தில் செய்த பாவம், கர்மா, வினை, குலதெய்வ தோஷம் இருக்குது, பூர்வீக சாபம் இருக்குது, கன்னிப்பெண் தோஷம் இருக்குது. அப்போ இத்தனை நாள் இதெல்லாம் என்ன செஞ்சிச்சு அப்படின்னா அப்படிலாம் இல்லை. அப்போ அப்படி இருந்துச்சுன்னா அது ஆரம்பத்தில் வளர விட்டுறக்கூடாது. இவ்வளோ தூரம் வளர்ந்து தான் அடிக்கணும்னு இல்லை. அப்போ திடீர்னு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சம்பவங்கள் நடக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காசு போனால் போயிட்டு போகுதுங்க, ஆளுகளை காலி பண்ணி விட்டுறோம். ஒரு குடும்பம் நல்லா இருக்கும், ஜாலியாக இருக்கும். திடீர்னு அவங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தருக்கு உடம்பு பிரச்சனை வரும். ஒரு 40 வயசு இருக்கும் அவருக்கு, இறந்துருவார். இறந்து ஒரு 6-7 மாதம் கழித்து இன்னொருத்தர் மாப்பிள்ளை ஒருத்தர், அவருடைய மாப்பிள்ளை ஒருத்தர் இறந்துருவார். அவருக்கு ஒரு 38, 50 இருக்கும், 40 இருக்கும். திடீர்னு அப்பாவுடைய தம்பி ஒருத்தர், நான் 55 வயசுல ஒருத்தர் இருப்பார், அவர் இறந்துருவார். வரிசையாக ஒரு 7-8 பேர் கட கட கடன்னு அடித்து காலி பண்ணி குடும்பத்தில் முக்கியமான தூண்கள்லாம் இடிஞ்சு வந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய குடும்பங்கள் பார்த்துருக்கோம் இல்லையா? இது நிறைய பேர்னால எனக்கே வந்து ஆரம்பத்தில் பழகுறப்ப, ஜோசியம் பழகுறப்பலாம் இது இது சாத்தியமா அப்படின்றப்ப நம்ம நெருங்கி நெருங்கி பக்கத்தில் போக போக ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னு வந்து கேட்கும். 39 வயசாயிருக்கும் அந்த பொண்ணுக்கு. அண்ணனுக்கு என்னம்மா, அண்ணன் யாருமான்னு, அண்ணனும் கல்யாணம் ஆகலை, அண்ணன் வீட்டை விட்டு ஓடி போயிட்டாருனும், தம்பிக்கு மனநலம் சரியில்லைன்னு சொல்லும். இந்த மாதிரி குடும்பங்கள் பார்த்துருக்கீங்களா? ஏதோ சொல்லி வச்ச மாதிரி, ஏதோ மருந்து வச்சுட்டாங்க, மாயம் வச்சுட்டாங்க, அவங்க சொல்கிறத நம்மளுக்கு அந்த மேலே நம்பிக்கை இல்லாட்டினா கூட அவங்களுடைய கதையை கேட்குறப்ப நம்பியாக வேண்டிய சூழல் அளவுக்கு நிறைய குடும்பங்களில் குழப்பம் இருக்குது. நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாமல் கிடக்கு. நிறைய பேருக்கு வரிசையாக முக்கியமான ஆளுகள்லாம் அப்பா முக்கியமான இடத்துல இருப்பார். இப்போ தான் சார் எந்திரிச்சு வந்தோம், எவ்வளோ வேதனைகளை கடந்து இப்போ தான் எந்திரிச்சு வந்தோம், இப்போ தான் நல்லா வந்துடுறோம்னு வந்தோம். அக்கா படிக்க போச்சு, தம்பி வேலைக்கு போனேன், அப்பா திடீர்னு தவறிட்டார் சார், அப்பாவுக்கு ஒரு பெரிய நோய் வந்துருச்சு, இருக்கிற எல்லா சொத்தும் காலியாகிடுச்சு, இடத்த வித்து தான் இப்போ ஆப்ரேஷன் பண்ணோம், ஆப்ரேஷன் பண்ணி வீணாக போச்சு சார் அப்படின்னு சொல்ல நிறைய. அப்போ இந்த துர்மரணங்கள் அல்லது இந்த துர்சம்பவங்கள் நடப்பதற்கு என்ன சார் காரணம் அப்படின்னா, ஒரு கிரகம் இருக்கக்கூடிய ராசியில் வக்ரம் பரிவர்த்தனை கிரகங்கள் சேர்ந்தால், சரியா புரிஞ்சுக்குங்க, நான் இல்லைன்னா வேற மாதிரி சொல்றேன். ஒரு ஜாதகத்திறந்தோடனே வக்ர பரிவர்த்தனை கிரகங்கள் இருந்தால் அல்லது சந்தினா ஒரு ராசியினுடைய ஆரம்பத்தில் 2 டிகிரி இறுதி 2 டிகிரியில் இருக்கக்கூடிய கிரகம் இருந்தால், அந்த கிரகத்துடன் ஏதாவது ஒரு கிரகம் சேர்ந்தால் அந்த கிரகம் வீணாகி போயின்றது ரூல். அப்போ ஒரு மனிதனுடைய மரபு, பூர்வீகம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜெனட்டிக் டிசார்டர், இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே சொல்றது வந்து புதனும் சனியும் தான். அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்து அந்த சனியுடன் இன்னொரு கிரகமும் வக்ரமாக இருந்தாலோ, புதன் வக்ரமாக இருந்து அந்த புதனுடன் இன்னொரு கிரகம் வக்ரமோ பரிவர்த்தனை விளிம்பா இருந்தாலோ, அல்லது சனியும் புதனும் பரிவர்த்தனையாக இருந்தாலோ, அல்லது சனியும் புதனும் சேர்ந்து அது வக்ர பரிவர்த்தனை கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாலோ, உச்சமான சனியுடன் புதன் சேர்ந்திருந்தாலோ, அல்லது உச்சமான புதனுடன் சனி சேர்ந்திருந்தாலோ, அல்லது புதனுடைய ராசியில் சனியும் சனியுடைய ராசியில் புதனும் உட்கார்ந்து ஏதாவது ஒரு கிரகத்தோடு சேர்ந்து வக்ரமான பரிவர்த்தனை கிரகத்தோடு சேர்ந்திருந்தாலோ, அதே ஜாதத்திலே குரு ராகு இணைந்து இருந்தாலும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. இந்த ஜாதகருடைய குரு மீது கோச்சார ராகு போகக்கூடிய காலம், சரிங்களா? இந்த டயத்தில் சனி தசை, சனி புத்தி, புதன் புத்தி, புதன் தசை, இந்த குரு தசை இதெல்லாம் வந்துச்சுன்னா ஆளை போட்டு உருக்கி அடித்து கண்டம் பண்ணி துவைச்சு காய போட்டுரும். இது வந்து சார் என்னுடைய குடும்பம் என்னுடைய ஜாதகத்தில் இருக்குது, நான் பயப்படணுமா அப்படின்னா இல்லை. உங்களுடைய குடும்ப தலைமுறைகளுடைய ஜாதகங்களை வரலாறுகளை எடுத்து படியுங்கள். உங்களுடைய குடும்ப கிராஃப் மாதிரி பட்டு பட்டுன்னு ஏறி ஏறி இறங்கியிருக்கு அப்படின்னா உங்களுக்கு அது நடக்கலாம். இல்லை சார் எங்கள் குடும்பம் நார்மலாக தான் சார் போகுது, சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா பெருசாக போகும். இப்போ பாகுபலி படத்தை எடுத்துட்டிங்கன்னா பாகுபலி அங்கே இருப்பார், திடீர்னு ஆள் எஸ் ஆயிடுவார், அவங்க ஒய்ஃப் தூக்கி கட்டி போட்டுருவாங்க, பிள்ளை ஓடி போய் வேறு இடத்துல வளரும். திருப்பி பார்த்தா பிள்ளை வந்து ராஜாவாகும். கடைசியில் வந்து அது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அந்த அம்மாவோட சண்டை போட்டுக்கிட்டு நான் வந்து அவன் கழுத்தை வெட்டுவேன்னு சொல்லிட்டு கழுத்தை வெட்டிட்டு இவர் என்ன செஞ்சுவார், டப்புன்னு ராஜாவை தூக்கி போட்டுட்டு ஒரு கிராமத்தில் போய் டேம் கட்டிக்கிட்டு இருப்பார். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ லைஃப் எப்படி போகுதுன்னா ஒரு இம்பேலன்ஸாக ஒரு இர்ரெகுலராக போய்கிட்டே இருக்கும். உங்களுடைய குடும்ப சந்ததியில் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி உங்களுடைய தாத்தா பாட்டிகள் வாழ்ந்திருந்தால் உங்களுடைய ஜாதகத்தில் நான் சொன்ன மாதிரி வக்ர பரிவர்த்தனை கிரகங்கள் நிறையவோ அந்த வக்ர பரிவர்த்தனை கிரகங்களுடன் சனியோ புதனோ சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் இது மாதிரி ஒரு பெரிய சேஞ்சஸை திடீர் திடீர்னு கொடுக்கும். அதுலேயும் குறிப்பாக சனி என்ற கிரகமோ புதன் என்ற கிரகமோ எவ்வளோ டேமேஜாக இருக்கோ அந்த அளவுக்கு குடும்பத்தில் வரக்கூடிய இடம் தெரியாத பிரச்சனை. இப்போ உதாரணத்துக்குங்க, ஒருத்தனுக்கு சுக்கிரன் டேமேஜ் ஆயிருக்குன்னு வைங்களேன். நான் சொல்கிறது டேமேஜ்ங்கிறது வக்ரம் பரிவர்த்தனை விளிம்போ அல்லது வக்ரம் பரிவர்த்தனை கிரகங்களோட சுக்கிரன் சேர்ந்தோ இருந்தாலோ மனைவியுடன் பிரச்சனை வரும்னு சொல்கிறோம். மனைவியுடன் பிரச்சனை வந்தால் என்ன செய்ய முடியும்? மனைவியே இல்லாமல் வாழ்ந்துடலாம் இல்லையா? போடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படத்தில் ஏதோ ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி போடி நீ அவங்க வீட்டுக்கு போடின்னு சொல்லிட்டு நிம்மதியாக என்ன செஞ்சிடலாம், சன்னியாசம் எடுத்துடலாம். சரிதானே?
ஒருவேளை நம்மளுக்கு காசே வரல சார், நம்ம கை வச்ச இடம்லாம் கால் வச்ச இடம்லாம் கண்ணி வெடியாக இருக்குது, எந்த தொழிலும் பண்ண முடியல, லாபமே வரல அப்படின்னா லாபமே வேணாண்டா போடா அப்படின்னு சொல்லிட்டு காய் வெட்டி கட்டிக்கிட்டு திருவண்ணாமலையில் போய் செட்டில் ஆயிடலாம், சாமியாராக போயிடலாம், யாரும் நம்மளை கேட்க முடியாது. இதுக்காக நம்ம பயப்படவே தேவையில்லை. ஆனால் ஒரு மனிதனுடைய உறவுகளை உயிர் அளவுக்கு பிச்சு எடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் காலம். சித்தப்பா செத்து போயிட்டார், மாமா செத்து போயிட்டாரு, நம்பி இருந்த தங்கச்சி ஒரு ஆக்சிடென்ட்ல செத்து போச்சு அப்படின்னா இது என்னதான் பண்ணுவீங்க? காசு வராட்டினா வாழ்க்கையை விட்டு ஓடி போயிடலாம். பொண்டாட்டி சரியில்லையா குடும்பத்தை விட்டு ஓடி போயிடலாம். புருஷன் சரியில்லையா நிம்மதியாக வீட்டில் அம்மா அப்பாவோட வாழா வெட்டியாக வாழ்ந்துட்டு போயிடலாம். ஆனால் என்னன்னே தெரியாமல் நம்மள்ட்ட இருந்த உயிர்களை பூரா உறவுகளை பூரா அந்த காலம் பிடுங்குச்சுன்னா அது வந்து ஒரு பெரிய நரக வேதனையாக இருக்கும். இந்த நரக வேதனையில் கொடுக்கறது இது பூர்வ ஜென்ம கர்மாவா, வினையா, சாபமா, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் இருக்கும்போது நடக்குது. இந்த கிரகங்கள் இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா கரெக்டாக இவங்களுடைய, நான் சொல்கிறது புரிஞ்சுக்குங்க, இந்த விஷயங்கள் எப்போ நடக்குதுன்னா ஒன்று ஒருத்தனுடைய 35லேருந்து 45 வயசுக்குள்ள நடக்குதுங்க. அல்லது இந்த ஜாதகம் பார்க்குறீங்க, இந்த ஜாதகனுடைய தந்தைக்கு 35 45 வயசுக்குள்ள இருக்கும்போது நடக்குது. ஓகேங்களா? ஏன்னா அந்த வயசில் ஒருத்தனை அடித்தா தான் என்ன ஆகும், அந்த குடும்பம் நிர்மூலமாகும். ஒருத்தன் 50 55 வயசில் ஒருத்தனை காலி பண்ணோம்னா என்ன ஆகும்னா அவன் பையன் என்ன ஆயிடுவான்னா ரெடியாக இருப்பான் அடுத்து சார்ஜ் எடுக்கிறதுக்கு. அப்போ அந்த குடும்பம் தலை தோங்கி வந்துடும். அதே அந்த பையன் குழந்தையா இருக்கும்போது அடித்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த பையன் கரெக்டாக வளர்ந்து ஒரு 10 11வது படிக்கிறப்ப அப்பாவுக்கு பிரச்சனை கொடுக்கும். நான் சொல்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வேணா உங்களுடைய லைஃப்பில் சுற்றி இருக்கவங்க லைஃப் செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக 35 45 வயசில் ஒருத்தனை அடித்து காலி பண்ணும். ஒரு 50 வயசு நெருங்குறப்ப காலி பண்ணி விட்ரும். கரெக்டாக அந்த பையன் வந்து அப்போ தான் வளர்ந்து வரவன், இனிமேல் ஒரு நான் வந்து ஒரு ஐபிஎஸ் படிக்கலான்னு இருக்கேன் சார், ஒரு யூபிஎஸ்சி படிக்கலான்னு இருக்கேன்னு ஒருத்தர் ஒரு ட்ரை பண்ணுவான். அவன் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது 10th படிக்கிறப்ப அவங்க அப்பாவுக்கு பிரச்சனை வந்துடும். அப்போ அவனுடைய கனவுகளெல்லாம் தகர்ந்து போய் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு மில்லுக்கு வேலைக்கு போவான். பழைய படங்கள் அப்படி தானே 70 80களில் பார்த்தோம் இல்லையா? இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாத்தையும் செய்கிறது சனியும் புதனும். சனியும் புதனும் பரிவர்த்தனை ஆயிருந்தாலோ, சனியோ புதனோ வக்ர பரிவர்த்தனைகளுடன் சேர்ந்திருந்தாலோ, சனியும் புதனும் வக்ரமாக இருந்தாலோ இந்த மாதிரி கண்டிஷன் ஏற்படுது. அந்த ஜாதகத்தில் சூரியன் சனி புதன் இணைந்திருந்தால் லைஃப் நல்லா போயிருக்கு. லைஃப் பட்டுன்னு நிப்பாட்டி கட் பண்ணுறது எல்லாமே சூரியன் புதன் சனி இணைவு தான். அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் புதன் சனி இணைவு, சனி புதன் பரிவர்த்தனை, சனி புதன் வக்ரமா பரிவர்த்தனையுடன் சேர்ந்திருப்பது, இந்த விஷயங்கள் எல்லாமே ஜாதகத்தில் ஜாதகருடைய வாழ்க்கையில் அடிக்கடி துர்விஷயங்களும் வாழ்க்கையை குழப்பக்கூடிய அமைப்புகளும் நடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் வந்து மீறி வாழ்ந்து வந்துடுவாங்க. இதில் வாழ்ந்து வெளியே வர முடியாத இடத்துல இருக்கிறவங்க வந்து இந்த சூரியனும் புதனும் கன்னியிலும் சிம்மத்திலும் பரிவர்த்தனை ஆகுது. இதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இது போல் இன்னும் நிறைய தகவல்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் பேசுவோம். நன்றி, வணக்கம்.